தன்னோட லுக்கை கலாய்த்தவங்களுக்கு சரியான பதிலடி கொடுத்த பாக்கியலட்சுமி சீரியல் நடிகை நேகா. ஸோ வைரலாகிற வீடியோ ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். பாக்கியலட்சுமி சீரியலில் பார்த்தீங்கன்னா இனியா கேரக்டரில் நடிகை நேகா வந்துட்டு நடிச்சிட்டு வராங்க. ஸோ நேகா பார்த்தீங்கன்னா அடிக்கடி பாக்கியலட்சுமி சீரியல் தொடர்பான ட்ரோல்ஸில் சிக்கிறது வழக்கம். அண்ட் ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா இது வெறும் சீரியல் கேரக்டர் தானே அப்படிங்கிறத விட்டுட்டு பர்சனலாகவே பார்த்தீங்கன்னா இனியாவை நிறைய தடவை வந்துட்டு நோகடிச்சிருக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் இப்போ ரீசெண்டாக கூட பார்த்தீங்கன்னா இனியா வந்துட்டு தனக்கு எதிராக வர ட்ரோல்ஸ் குறித்து பயங்கரமாக மனசு உடஞ்சுமே பேசின வீடியோ கூட பார்த்தீங்கன்னா இணையத்தில் வைரலாக இருக்கும். ஸோ அந்த வகையில் இப்போது பாக்கியலட்சுமி சீரியல் கதை பார்த்தீங்கன்னா முக்கிய திருப்பத்தை நோக்கி செல்ல இனியாவோட கதாபாத்திரத்தில் நடிக்கிற நேகா தன்னோட இன்ஸ்டாகிராமில் ஒரு ரீல்ஸ் வீடியோ ஒன்று ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. தன்னோட லுக், சீரியலில் அவங்க ஆடின டான்ஸ் இந்த மாதிரி எல்லாத்தையுமே வச்சு ரசிகர்கள் நிறையவே கலாய்க்கிறாங்க. ஸோ அது எல்லாத்துக்குமே பதிலடி கொடுக்குற வகையில் தான் நேகா பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவை வெளியிட்டிருக்கிறாங்க. அதில் ஐயையோ இவர் மூஞ்சியை பார்த்தியா, இவர் மூஞ்சி அப்படியே சோப்பு விளம்பரத்தில் வர மாடல் மாதிரியே இருக்காருல்ல, குரங்கு கடிச்ச கொய்யாக்கா மாதிரி ஒரு மூஞ்சி, இவங்க ஏன் மூஞ்சி குறை சொல்கிறாங்க, இந்த மாதிரி சந்தானத்தோட காமெடிக்கு அந்த ரீல்ஸ் வீடியோ வந்துட்டு இருக்குது. இந்த வீடியோ தன்னை பற்றி ட்ரோல் செஞ்சவங்களுக்கான பதிலடி அப்படிங்கிற மாதிரியும் இனியா பார்த்தீங்க அப்படின்னா தெரிவிச்சிருக்கிறாங்க. ஸோ எனிவே இது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.